அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கோங்க. ஒரு நாள் அப்படின்றது நம்மளுடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ராசி பலனை பார்த்து கூட பலருடைய நாளானது ஆரம்பிக்கும். அந்த வகையில் ராசி சக்கரத்தில் ஆறாவதாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் இருக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. சேர்ந்தாரை கொல்லும் சினம் அப்படின்றது பணமொழி. இதை மனசுல வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. கோபத்தை நீங்க ரொம்ப கட்டுப்படுத்திக்கணும். இல்லைன்னா குடும்பத்துல கலகம் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சந்திரனுடைய நகர்வுகள் அவ்வளவு சாதகமானதா உங்களுக்கு இந்த வாரம் அமையப்பெறல. தொழில்ல ரொம்பவே மந்தமான போக்கு காணப்படலாம். வியாபாரத்துல தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகும். அரசாங்க காரியங்கள்ல இடையூறுகள் ஏற்படலாம். செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருக்காரு. என்னதான் இக்கட்டான சூழ்நிலை வந்தாலுமே அதுல இருந்து சாமர்த்தியமா தப்பிக்கிறதுக்கும் சமாளிக்கிறதுக்கும் உதவி செய்வாரு. பிள்ளைகள் படிப்புல அக்கறை காட்டி பெற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவாங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். தேவையில்லாத அலைச்சலுக்கு ஆளாகாதீங்க. புதன் பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கூடையிலேயே நண்பர் குணம் அறிந்து கொண்ட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்களுடைய வார்த்தைகள் கேட்கின்ற நிலையானது வரலாம். மேலதிகாரிகள் கடுமையா நடந்துப்பாங்க. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. திருமணம் பேச்சுவார்த்தையில இடையூறு ஏற்படும். காதலியிடம் மனம் விட்டு பேச தவிப்பீங்க. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்ட உங்களுக்கு உண்டாகலாம். நகைகள் வாங்குறதுல அக்கறை எடுத்துப்பீங்க. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. அனாவசியமான செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். கடன் தொல்லைகள் உங்களுடைய கழுத்தை நெரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். ராகு பகவான் ஏழு மற்றும் ஆறாம் வீட்டில் இருக்காரு. உங்கள் வீட்டு விசேஷத்துல மாமியார் மூக்க நுழைப்பாங்க. கேது ஒன்று மற்றும் பனிரெண்டாம் இடங்கள்ல இருக்காரு. செய்யாத குற்றத்திற்கான தண்டனைகள் நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொறுமையா இருந்து பூர்வீக சொத்தை அடையக்கூடிய யோகம் உங்ககிட்ட இருக்கு. தொழில்ல வேகம் காட்டி போட்டியாளர்களை திணறடிப்பீங்க. பிள்ளைகளின் படிப்புக்காக பணம் சேர்ப்பீங்க. உறவினர்கள் வகையில உதவி எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையக்கூடலாம். வெளியூர்ல இருந்து வியாபாரத்திற்காக புதிய ஆர்டர்களை பெறுவீங்க. வீட்டில் ஒரு மங்களகரமான நிகழ்வு நடத்த வாய்ப்பிருக்கு.
ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ஓரளவு கலவையான வாரமாக தாங்க இருக்கு. கன்னி ராசிக்காரர்கள் இந்த வாரம் அயராது உழைப்பீங்க. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மாற்ற வேண்டும் அப்படின்னா நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு முழு வெற்றியை கொடுக்கும். அதற்கு கடவுள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. வேலையில இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கலாம். சேமிப்பை அதிகரிப்பீங்க. வியாபாரத்தில் கடின உழைப்பை முதலீடா போடுவீங்க. எதிர்பார்த்த லாபத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கான நல்லதை மட்டும் நீங்க பார்க்க மாட்டீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலையும் நலன்லையும் அக்கறை காட்டக்கூடியவர்கள் நீங்க. இரவு நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குலதெய்வ வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற இன்னும் பெரிய வழியை காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு கலவையான பலன் தரக்கூடிய வாரமாக தாங்க இருக்கு. உங்களுடைய செயல்ல விரும்பிய வெற்றியை பெற கடினமான உழைப்பானது தேவைப்படுது. பணியிடத்துல சிலரால் உங்களுடைய வேலை தடைபட வாய்ப்புகள் உண்டு. தொழில் தொடர்பான விஷயங்கள்ல கவனம் தேவைப்படுது. சிலருடைய சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்ல கூட்டாளிகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நிதி நிலைமை ரொம்பவே சீரான கலவையான பலன்கள் கிடைக்கும். வாரத்தின் பிற்பகுதியில சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதா இருக்கும். முதலீடு தொடர்பான கவனம் ரொம்ப அவசியமா தேவைப்படுது. ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்துறது நல்லது. பழைய நோய்கள் மறுபடியும் தலை தூக்கி பிரச்சனை தர வாய்ப்பு உண்டு. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவை எடுக்கிறதும் கன்னிராசிக்காரர்கள் தவிர்க்கிறது ரொம்ப நலமா பார்க்கப்படுதுங்க. எல்லார்கிட்டையுமே ரொம்பவும் சகஜமா பழகும் அன்புள்ளம் கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் தெய்வ வழிபாடுகள்ல ஈடுபடுறது தான் உங்களுடைய மன நிம்மதியை கொடுக்கும் ஒரு வழியா இருக்க போகுது. குடும்ப வருமானம் உயர்ந்து இல்லத்தரசிகளுக்கு பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படும். ஹெர்பல் பொருள் தயாரிப்பு தொழில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மல்லிகை, காய்கறி வியாபாரிகளுக்கும் திட்டமிட்ட லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தனியார் துறை உத்தியோகஸ்தர்கள் பொறுமையா செயல்பட்டு முக்கியமான இடத்தை பிடிப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்கள்ல முதலீடு செய்வீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் அரசு நிறுவன பங்குகளால் ஆதாயம் பெறுவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களுடன் சுற்றுலா சென்று மகிழ்வீங்க. மன உளைச்சல், தலைவலி, மூட்டுவலி ஆகியவை ஏற்பட்டு விலகும். அம்மன் பக்தர்களுக்கு இனிப்பை பிரசாதமா தர்றது மூலியமா அம்மனுக்கு வாசனை மிகுந்த மஞ்சள் நிற மலர்களை சமர்ப்பிக்கிறது மூலியமாகவும் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அதன் காரணமா இந்த வாரம் திட்டமிட்டு எதையுமே செய்ய முயற்சி செய்வீங்க. செலவுகள் அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு நன்மையானது உண்டாகலாம். உங்களுடைய மனோதைரியம் கூடி உங்களுக்கு புதிய நம்பிக்கை உண்டாகும்.
புதிய நட்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அவங்க மூலியமா உங்களுக்கு பல லாபங்கள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத தடங்கல்கள் வரலாம். பண வரவு இருந்தாலும் தேவை உங்களுக்கு அதற்கு ஏற்றாற்போல் இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கப் பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க நினைச்சதை சாதிக்க வேண்டும் அப்படின்ற வேகத்துல பணிபுரிவாங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நீடிக்கும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பெண்களுக்கு அடுத்தவர்களின் வேலைக்காக வீணா அலைய வேண்டிய தேவையானது ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க ரொம்பவே பாடுபட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற ரொம்பவே முழு மூச்சா பாடுபடுவீங்க. புதிய நட்பு கிடைக்கிறதோட அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு வெற்றிக்கு உதவி புரியும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அனுகூலமான செய்திகள் தேடி வரலாம். நீண்ட தூர பிரயாணங்கள்ல இருந்த சுணக்க நிலையானது மாறும். வழக்குகள்ல வெற்றி கிட்டும். பெண்களால் பெருமை சேரும். உங்களுடைய விடாமுயற்சிக்கு வெற்றிகள் குவிப்பீங்க. அலுவலகத்துல கௌரவம் கிடைக்கலாம். மகாலட்சுமியை வழிபட்டீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றமானது உண்டாகுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமான பல பலன்கள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்ற பாதையில நடைபோட்டு வரும் உங்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது திட்டமிட்டு செயல்பட வேண்டிய வாரமா இருக்கு. கடந்த வாரத்துல இருந்த நெருக்கடி நிலை இந்த வாரம் இல்லாமல் போகும். குடும்பத்துல இருந்த குழப்பம் விலகலாம். அந்நியரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசு வழியில ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். மனதிற்குள் ஒருவித அச்சமும் பயமும் இருந்து கொண்டே இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடமான சிந்தனையும் பணிவான செயல்பாடுகளும் கொண்டு வாழ்க்கையில வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரமா இருக்கும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்க செய்வாங்க. உடல்நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரம் தொழில இருந்த தடைகள் எல்லாமே அகலச் செய்வார். இழுபறியா இருந்த வழக்குகள்ல சாதகமான நிலையானது உண்டாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகலாம். பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறதால உங்களுடைய குடும்பத்தில் எல்லா சங்கடங்களும் விலகி எப்பவும் போல இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சி செய்வீங்க. தாய் வழி உறவுகளால் லாபம் உண்டாகும். சாதகமான சூழ்நிலை இருக்கிறதால புதிய சொத்து வாங்கும் முயற்சிகளும் ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவாற்றலுடன் துணிச்சலா செயல்பட்டு முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த வாரம் முன்னேற்றகரமான வாரமா இருக்கும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சரிச்சாலும் அவர் நீச்சம் அடைந்திருக்கிறதால அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகலாம்.
அதே நேரத்தில் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்கள் நிலையை உயர்த்தும் யோகம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய செல்வாக்கு உயரும். இதுவரை இருந்த பண நெருக்கடி பிரச்சனைகள்ல இருந்து உங்களை விடுவிப்பாங்க. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்கி வந்த சுக்கிரன் மே முப்பத்தி ஒன்று முதல் மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறதால குடும்ப ஒற்றுமை உண்டாகும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பல நன்மையான பலன்கள் தான் இந்த வாரம் காத்துட்ருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.